வணக்கம். இன்றைய சிந்தனையில நம்ம தெரிஞ்சிக்கூடிய விஷயம், ஒரு வசந்த காலத்துல ஒரு மரம் பச்சை பசேல்னு இலை, பூ, காய், பழன்னு பார்ப்பதற்கு அவ்வளவு அழகா இருக்கும். அந்த மரத்துக்கு கீழே மக்கள் கூட்டம் கூட்டமா உட்காந்து பல கதைகள் பேசி மகிழ்ந்திருப்பாங்க. அதே மரத்துக்கு மேல பல வகையான பறவைகள் கூடு கட்டி கூட்டம் கூட்டமா ஒய்யாரமா பாடி மகிழ்ந்திருக்கும். சில மாதங்களுக்கு பிறகு வசந்த காலம் முடிஞ்சு போய் கோடைக்காலம்னு ஒன்று வரும்போது மரங்கள் இலைகள்லாம் உதிர்ந்து போனதுனால பறவைகள்லாம் பறந்து போயிடும். மரம் காஞ்சு போய் தனிமைப்பட்டு விடும். ஏன் மக்கள் கூட நிழலுக்கு கூட அந்த மரத்து பக்கம் ஒதுங்க மாட்டாங்க. ஆனால் மரத்துக்கு தெரியும், இந்த கோடைக்காலம் முடிஞ்சா மீண்டும் வசந்த காலம் ஒன்று வரும்னு காத்து நிற்கும். இது மரங்களுக்கு மட்டும் இல்லை, மனிதர்களுக்கும் தான். நம்ம செல்வ செழிப்பாக இருக்கும்போது நம்ம எல்லாம் சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு 100 பேர் கூடவே இருப்பாங்க. நம்ம செல்வாக்கு கொஞ்சம் குறையும் போது நம்மளுடைய நிழல் கூட நம்ம கூட வர்றதுக்கு யோசனை பண்ணும். மரத்துக்கிட்ட இருந்து ஒரு விஷயம் நம்ம கற்றுக்கணும். கோடைக்காலம் முடிஞ்சா வசந்த காலமும் ஒன்று வரும்னு மரங்கள் நம்புற மாதிரி நமக்கும் கஷ்டங்கள் தீர்ந்து மீண்டு வருவோம்னு நம்ம நம்பணும். அதுக்கு நம்மளோட தன்னம்பிக்கை மிக முக்கியம். இனிய காலை வணக்கம். அன்புடன் தமிழ். மேலும் இந்த மாதிரி சிந்தனைகளை தினமும் கேட்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.